ஒரு கட்சியை அழித்து இன்னொரு கட்சி வளர வேண்டும் என எந்த கட்சியும் வந்து நினைக்காது. பாரதிய ஜனதா கட்சியும் நாடு முழுவதும் எங்களோடு எத்தனையோ கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள். எங்கேயும் வந்து இந்த கட்சியை அழிக்கிறதுனா அப்போ அது ஏன் வந்து அப்படி அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அர்த்தம் அல்ல. எங்களுடைய கட்சியை நாங்கள் வளர்த்துகிறோம் என்றால் அடுத்த கட்சியை அழிப்பது அப்படிங்கிறது பொருள் அல்ல. இது ஒரு தவறான அந்த எண்ணத்துல அவங்க பேசுறாங்க போல இருக்கு.
அதிமுகவை அழிக்கும் பட்சத்துல வந்து மட்டும்தான் வந்து
அதே சமயம் அவர் பேசுன போது என்ன சொன்னாருன்னா, ஒரு கவுன்சிலரா கூட ஜெயிக்கல, அது நீ எல்லாம் பேசுறியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிண்டலும் பேசியிருக்காரு.
யார யாராக இருந்தாலும் தனிப்பட்ட தாக்குதலை நான் ஒருபோதும் வந்து ஒத்துக்கொள்வதில்லை. ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவரும் அவங்க மக்கள் பிரதிநிதிகள் யாராக இருந்தாலுமே தனிப்பட்ட தாக்குதலோடு நடந்து கொள்வது என்பது அவர்களுடைய அந்த ஒரு தனிமனித மரியாதையும் சரி, மக்கள் அவர்கள் மீது வைக்கின்ற மரியாதையும் அது மாறும்.
முன்னாள் ஜெயக்குமார் பேசும் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை நம்பி போறவங்க வந்து ஒரு மண் குதிரையில ஆத்துல இறங்க சமம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இந்த கூட்டணி தொடர்பான விஷயங்கள், எங்களோட கூட்டணியில் இருந்தது, இது எல்லாமே ஒரு தெளிவான முடிவு வர்ற வரைக்கும் இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேங்க. அவங்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
இப்ப அதிமுகவை குறி வச்சு
இல்ல, அவங்க திட்டவட்டமா
அதுதான் முடிஞ்சதுங்க, என்னோட பதில் முடிஞ்சது.
திட்டவட்டமா
அதிமுகவை குறி வச்சு முன்னாள் எம்எல்ஏக்கள் எல்லாத்தையுமே வந்து பாஜக திட்டமிட்டே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
யார் கட்சியில சேர்றாங்களோ அந்த நேற்று முந்தா நேற்று காலையில சேர்ந்தது போது அதுல டிஎம்கேல இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. அது ஒரு கட்சின்னு இல்லை, யார் எங்களோட சேர்றனாலும் நாங்க சேர்த்திக்கிறோம், அவ்வளவுதான்.
குறிப்பா செயலற்றவர்களையா பார்த்து பாஜக வந்து சேர்த்திருக்காங்க.
இந்த வயதானவர்களை சேர்த்துக்கிறாங்க.
எண்பது வயசுக்கு மேல வயதானவர்கள்.
உங்க வீட்டுல தாத்தா பாட்டி இருக்காங்க, அவங்க எல்லாம் செயலற்றவர்களா? இது என்ன பார்வை இதுங்க? எந்த வயதுக்காரங்களா இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு விதத்துல பங்களிக்கிறாங்க. அவங்களுடைய அனுபவம் இருக்கு, அவர்களுக்கு இருக்கிற தொடர்புகள் இருக்கு, அவர்கள் கட்சியில பணியாற்ற விதத்தை பற்றி எல்லாம் இளைய தலைமுறைக்கு சொல்ல முடியும். அதனால் வயதை காரணம் காட்டி எந்த ஒரு, அது எம்எல்ஏ எம்பின்னு கூட சொல்ல வரல, வயதை காரணம் காட்டி யாரையுமே இழித்து பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப அவமானகரமானது. அதை பண்ணக்கூடாது.
அதிமுக தலைவர்கள் தொடர்ந்து பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை மீது கடுமையான வார்த்தைகளால விமர்சிச்சிருக்காங்க.
கடுமையான வார்த்தைகளால் விமர்சிக்க கூடாது என்பது எங்களுடைய கருத்து.
இந்த கடுமையான வார்த்தைகளால் விமர்சிச்சாங்க. நேற்று வந்து ஆர் பி உதயகுமார் லேகியம் விற்கிறவர் அப்படிங்கிற வரைக்கும் சொல்லிட்டாரு.
அதுதான் நான் சொல்லிட்டேன்ல.
இருந்தாலும் நீங்க கூட்டணிக்காக வேணாம்னா அமைதியாக போறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லைங்க, நான் தான் சொல்லிட்டேன்ல, தனிப்பட்ட தாக்குதல் அது யாராக இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது, அதை ஒத்துக்க முடியாது.
அந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புன்னு சொல்லிட்டு ஒரு ரிலீஸ் இருக்கு. அதுல வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு சதவீதம் வந்து இந்தியா கூட்டணிக்கும், பாஜக தலைமையிலான கூட்டணி வந்து பதினைந்து சதவீதம் தான் வரும். இரண்டாம் இடத்துல இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து அதிமுக கூட்டணி வரும் அப்படின்ற மாதிரி ஒரு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு.
கருத்து கணிப்புகள் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாக பலவிதமா வரும். இந்த சேனல் ஒரு கருத்து கணிப்பு கொடுக்கும், அந்த சேனல் ஒரு கருத்து கணிப்பு கொடுக்கும். அதனால கருத்து கணிப்புகள் இனி பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் அப்பப்போ வரும். ஆனா என்ன உறுதியான விஷயம், தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி பலமான வகையிலே இதுவரை இல்லாத அளவிற்கான வாக்கு சதவீதத்தோடு உயர்ந்து வருவது என்பது எல்லா சேனல்லையும் சொல்லக்கூடிய விஷயம், எல்லா கருத்து கணிப்பு அதான் வருது. இதுல இருந்து என்ன தெரியுது? பாரதிய ஜனதா கட்சி ஒரு புறக்கணிக்கப்பட முடியாத அரசியல் சக்தியாக தமிழகத்தில் மாறிக்கொண்டு வருகிறது அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க.
தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை வந்து பாஜக ஏமாற்றி விட்டதை டாக்டர் கிருஷ்ணன் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க
தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மதுரையில நடந்த மாநாடு, பாரதிய ஜனதா கட்சியோட மாநாடு, அப்போது மாநில தலைவராக இருந்தவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அதுலதான் முதல் தீர்மானம் நிறைவேற்றப்படுறோம். அதாவது அதுல இருக்கக்கூடிய பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட வரக்கூடிய எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து தேவேந்திர குல வேளாளர் என அழைக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த தீர்மானத்தை அந்த தீர்மான குழுவினுடைய அப்போதைய பொறுப்பாளராக இருந்த அந்த தீர்மானத்தை நான் தான் கொண்டு வந்தேன். அதற்கு பின்பாக தான் நிறைய மாற்றங்கள் நடந்தது. அதனால எப்போதுமே தேவேந்திர குல வேளாளர்கள் அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு அந்த குரலை பேசுவதாக பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் இருந்து வருகிறது.
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தரப்பு நேரடியாக எதிர்க்கிறாங்க. ஆனா பாஜக தரப்பு நேரடியான எதிர்ப்பை அடுத்த தலைவர்கிட்ட பார்க்க முடியல. அதனால பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சு விரும்புதான்.
ஏங்க, நான் முன்னாடியே உங்ககிட்ட பல முறை சொல்லியிருக்கிறேன், பிரதமராக திரு மோடி அவர்கள் மூன்றாவது முறை வர வேண்டும் என்று நினைக்கின்ற அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, தனி நபர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் சின்ன சின்ன அமைப்பாக இருந்தாலும் கூட அவர்களை எல்லாம் எங்களோடு சேர்த்துக் கொள்ள நாங்கள் விருப்பப்படுகிறோம். அதனால இது அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் இல்லைங்க, எங்களுடைய மத்திய உள்துறை அமைச்சர் இதுதான் சொல்லியிருக்காரு. எங்களை ஏற்றுக்கொள்கின்ற பிரதமர் மோடி அவர்களை அவர்கள் திரும்பவும் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற யாராக இருந்தாலும் நாங்கள் வரவேற்கிறோம். ஒரு அரசியல் கட்சி அப்படித்தானே செயல்பட முடியும். உங்களோட வார்த்தைகள் இல்ல உங்களோட எதிர்பார்ப்புக்கு நாங்க பதில் சொல்லங்கிறதால நீங்க நாலு தடவை இல்ல அஞ்சு தடவை திருப்பி திருப்பி கேட்டாலும் நான் தான் சொல்லுவேன், நீங்க பி மோடி வரணும்னு நினைச்சாலும் உங்களையும் சேர்த்துக்குவோம்.
மேடம், அமித்ஷா என்ன?
அதிமுக கூட்டணியில வந்து எஸ்டிபிஐ கட்சி இருக்கு. இப்போ நம்ம எப்படி கூட்டணிக்கு எப்படி நம்ம பேசுறது?
சரி, உங்களுக்கு வந்து மைண்ட்ல ஏதாவது சந்தேகம் இருக்கலாம். இன்றைக்கு நாடு முழுக்க நீங்க பாருங்க, எந்தெந்த கட்சியெல்லாம் மோடி அவர்களை எதிர்த்தார்களோ, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்தார்களோ, அவர்களெல்லாம் பிஜேபியோடு இப்போது கூட்டணியிலே வந்து இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். யாராவது ஜம்மு காஷ்மீர்ல முன்னாடி முதல்வராக இருந்த நம்ம இஸ்லாமியர்கள் எல்லாம் சேர்ந்து கட்சி அங்கே வச்சிருக்காங்க, நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஆகட்டும், முஃப்தி முகமது சையதோட கட்சியா இருக்கட்டும், அவங்க எல்லாம் பிஜேபியோட கூட்டணி வைப்பாங்கன்னு உங்ககிட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா நீங்க நம்பி இருப்பீங்களா? இன்றைக்கு எப்படி நிலைமை மாறி இருக்கு. வடகிழக்கு மாநிலங்கள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலாக கிறிஸ்தவ மக்கள் வாழ்கின்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் எங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க. அதனால மத ரீதியான வேறுபாடு அல்லங்க, இப்போது நாட்டுக்கு, நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு யார் அவசியம் அப்படிங்கறதா இந்த தேர்தலுடைய கேள்வி. அதனால முன்னாடி பிஜேபி பத்தி தப்பு தப்பா சிறுபான்மை எதிரானவங்க இல்ல அந்த மதத்துக்கு எதிரானவங்க, இப்பெல்லாம் அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்க சிறுபான்மை மதத்தை சார்ந்தவங்க, அதனால எங்களுக்கு கேஸ் கிடைக்கல, எங்களுக்கு வீடு கிடைக்கல, எங்களுக்கு முத்ரா லோன் கிடைக்கல, எங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பிக்கல, யாராவது இந்த நாட்டுல ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க, நான் கிறிஸ்டியன், நான் முஸ்லீம், அதனால எனக்கு மோடி இதை கொடுக்கலன்னு யாராவது ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க. இப்போது மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்.
நான் பார்க்குற உத்தரப்பிரதேசத்துல நான் போகின்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய தையல் வேலை அதிகமா பண்றவங்க, எம்ப்ராய்டரி வேலை பண்றவங்க இஸ்லாமிய பெண்கள் யூபியில் அதிகம். அந்த பெண்கள் எல்லாம் நான் போகின்ற பொழுது நூற்று கணக்கில் என் கூட்டத்துக்கு வராங்க. இன்னைக்கு வந்து பாருங்க, யூபியில யோகி ஆதித்யநாத் அவர்கள் கவர்மெண்ட்ல எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஸ்மார்ட் போன் கொடுத்துருக்காங்க. ஒரு டிசைனை அனுப்பிச்சு விட்டா நாங்க வீட்டுல இருந்துட்டு இந்த டிசைனை கொடுத்து நாங்க மார்க்கெட் பண்றோங்கிறாங்க. அந்த அளவுக்கு மாற்றம் நடந்துட்டு இருக்குதுங்க. அதனால மாற்றம் ஒன்றே மாறாதது.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில இருக்க கூட்டணி கட்சிகள் வந்து வேற கூட்டணிக்கு போகாதுன்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அதே நேரத்துல பாஜக அதிமுக ஒன்னா இருந்த நேரத்தில் ரெண்டு பிரிஞ்ச இடையில தேமுதிக, பாமக, மற்ற புதிய தமிழகம் இந்த கட்சிகள் எல்லாம் யார் அதிக யார் வந்து இருக்கிறது அப்படின்றது பாஜகவுக்கு அதிமுக ஒரு பெரிய போட்டி நடந்துட்டு இருக்குது.
எல்லாம் போருங்க, ஒரு முப்பது நாள் போருங்க, அதுக்குள்ள யார் யாருக்கிட்டன்னு தெரிஞ்சிடும். ரொம்ப நன்றிங்க.
அமித்ஷா அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து அது அதிமுகவுக்கான கூட்டணி கதவை வந்து திறந்தே இருக்குன்னு சொல்லிருக்காரு. ஆனால் ஜெயக்குமார் வந்து கூட்டணி கதவை மூடிட்டான்னு வந்து சொல்லியிருக்காரு.
கூட்டணி அப்படின்னு முடிவு பண்றதுக்கு இருபத்தி நாலு மணி நேரமே பெருசுங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், பார்க்கலாம்.
பாஜக எத்தனை தொகுதிக்கு வரும் ஜெயிக்கும் உங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் தமிழகத்துல?
ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சி எல்லா தொகுதியிலும் ஜெயிக்கணும்னு தானே இத்தனை வேலை பண்றோம்.
தமிழகத்துல
ஜெயிக்க மாட்டோம்னு நாங்க சொல்லுவோமா?
பிரகாசமா வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு எங்களுக்கு இத்தனை தொகுதியில.
எல்லாமே தமிழகமே எங்களுக்கு பிரகாசமா இருக்குதுன்னு நான் தான் சொல்றேன். நீங்களே கருத்து கணிப்பாருங்க, எல்லா பக்கம் பிஜேபி வளர்ந்துட்டு இருக்கு வளர்ந்துட்டு இருக்குங்கிறாங்க. அதனால வெற்றி வாய்ப்பு வளர்ச்சி அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரகாசமாக இருக்கிறது. நன்றி.